இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி அன்பர்களே, நான்கு கிரகங்கள் சேர்க்கை, அதாவது கால சக்கரத்தினுடைய பத்தாவது வீடு ஆன மகர மனையில், அதாவது உங்க ராசியில நான்கு கிரகங்கள் இணைவு. சோ யார் யார் இணைகிறார் அப்படின்னா, சுக்கிர பகவான், அதாவது ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி உங்க ராசியில வந்து அமர இருக்கிறது. அதே போல ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் உங்க ராசியில தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய சூரியன் உங்க ராசியில வந்து உட்கார போறார். ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய் பகவான், அதாவது உங்களுக்கு சுகத்தை தரக்கூடியவன், லாபத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசியில. ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ஆறாம் அதிபதி, அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியில வந்து அமருது. அப்ப இந்த நான்கு கிரகங்கள் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன், நான்கு கிரகங்கள் உங்க ராசியில உட்காரும் போது என்ன மாதிரியான பலன்கள் மாற்றத்தை தரப்போகிறது அப்படின்னு நிச்சயமா பார்க்கும் பொழுது, யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், அதாவது ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள்ல அது சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உங்க ராசியில. அப்போ சுக்கிரனை பற்றிய சிந்தனைகள், பாக்கியத்தை பற்றிய சிந்தனைகள், பூர்வீகத்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள், குழந்தைகள் நலன் பற்றிய சிந்தனைகள் உங்க ஆழ்மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கும். பத்தாம் அதிபதி உங்க ராசியில இருக்கும்போது என்ன ஆகும்? வேலையை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், வேலை மாறுவது, தொழிலை மாற்றுவது, தொழிலை அபிவிருத்தி செய்வது, வியாபாரத்தை பெருக்குவது, அதற்குண்டான எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக உங்க ஆழ்மனதில் கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பாருங்க, புதன் உட்கார்ந்திருக்கார். புதனுங்கிறது யாரு? ஆறாம் அதிபதி. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடியவன் புதன். வேலையை குறிக்கக்கூடியவன் புதன். அப்போ வேலை இல்லாத இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வேலை கொடுப்பதுதான் ஃபர்ஸ்ட் எண்ணம் புதனுடைய வேலையா இருக்கும். அப்ப வேலை மாறணும், வேலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம். கடன், ஆறாம் இடம் கடன். அப்ப தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக கடனை வாங்குறது, வீட்டுக்காக கடனை வாங்குறது. ஸோ இந்த மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு தென்படுத்தும். எதிரி ஆறாம் அதிபதி உங்களுக்கு இருக்கான். யார் எதிரிங்கிறது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். உங்க கூடவே இருந்து யாராவது துரோகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், யாருன்னு தெரியல, யாரு தான் நமக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க இந்த காலகட்டம்.
அடுத்து பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதி பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதன் உங்க ராசியில் அமர்ந்து திக்பலம் பெறுகிறது, வலிமை பெறுகிறது. அப்ப புதனாலே அறிவுக்காரகன், அறிவு சார்ந்த நுட்ப அறிவு, அதாவது நுட்ப அறிவுன்னு சொல்லுவோம். உள் உள்ள உள்ள இறங்கி பார்ப்பது, எது கரெக்டு எது தப்பு, ஏன் இது நடக்குது, எதனால நடக்குது, இந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்போம் பாருங்க பக்காவா, அதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் மகரத்துக்கு. அடுத்து பாருங்க, செவ்வாய் நான்காம் அதிபதி பதினோராம் அதிபதி லாபாதிபதி உச்சம். செவ்வாய் உங்க ராசியில தான் உச்சம் அடைகிறது. லாபாதிபதி உச்சம். அப்ப லாபங்கள் பெருகுமா இல்லையா? கன்ஃபார்மா பெருகும். அல்லது பெருகுவதற்குண்டான முயற்சிகள் உங்க ஆழ்மனதில் ஏற்படுத்தும். அப்ப இந்த காலகட்டம் கண்டிப்பாக லாபத்தை உண்டாக்கும். சுகத்தை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, அதற்கு உண்டான அனுமதி இருக்கிறதா, தாயை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், விவசாயத்தை பற்றிய தன்மைகள், இதெல்லாமே நல்ல பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்போ சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு அதிகார கிரகங்கள் அங்கு இருக்கும் பொழுது என்ன ஆகும்? சூரியன் எட்டாம் அதிபதி, செவ்வாய் கோபக்காரகன். அப்ப கோபமும் வரும், டக்கு டக்குன்னு கோபம் வரும். இதுதான் நெகட்டிவ். ஸோ உங்களுக்கு நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டா கோபம் வருது, எதிர்மறை எண்ணங்கள் டப்பு டப்புன்னு. ஏன்னா ஆறு எட்டு கனெக்ட் ஆயிருதா. ஸோ ஆறாம் அதிபதியான புதனும் சூரியனும் சேர்றா, அப்ப டக்குன்னு கோபம் வரும், எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கும். ஸோ அதுக்கு மட்டும் போகக்கூடாது. ஸோ எந்த ஒரு புதிய விஷயமா இருந்தா கொஞ்சம் யோசிக்கணும், யோசிச்சு முடிவெடுக்கணும். கோபத்தால் எடுப்பது சிறப்பில்லை. அதிகாரம் கிடைக்குமா? கிடைக்கும். ஆளுமை தன்மை கிடைக்குமா? இருக்கும். அதிகார பேச்சு இருக்குமா? இருக்கும். யாருக்காவது விட்டு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க. சூரியன் அங்க இருக்கிறதுனால தன்னம்பிக்கை பெருகும். சூரியன் செவ்வாய் சேர்ந்துருச்சா தன்னம்பிக்கை பெருகும். பார்த்துக்கலாம், எதனாலும் பார்த்துக்கலாம், என்னாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கை தரக்கூடிய அம்சம் என்பது இந்த காலகட்டத்தில் மகரத்துக்கு சிறப்பு பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பாருங்க, புதனும் சுக்கிரனும் சேர்ந்தா ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்தா இங்க தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு வகையில பாக்யாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி. அப்ப தொழிலில் ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் என்பது இருக்கு மகரத்துக்கு. புதிய ஒரு தொழிலை தொடங்கலாமா, அல்லது ஏற்கனவே தொழிலை தொடங்கினா ஒரு பெயரையும் புகழையும் பெற்று தருவது, புதிய ஒப்பந்தம் கிடைப்பது, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை தருவது, அப்போ ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஒரு பெயரையும் புகழையும் கௌரவத்தையும் அங்கீகாரத்தை கிடைக்கக்கூடிய அம்சம் என்பது மகரத்துக்கு சிறப்பு பெறும். இதுல மாற்று கருத்து கிடையாது. அப்போ ஒன்பது பத்து சேர்ந்த சூப்பர் இல்ல, ஒரு நல்ல யோகம் இல்ல. அப்ப புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க, நண்பர்கள் தானே, நல்லா இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறும். அடுத்து பாருங்க, நான்காம் அதிபதி அஞ்சாம் அதிபதி இணையுது. அதாவது செவ்வாயும் சுக்கிரனும் இணைகிறது. செவ்வாய் நிலக்காரக கிரகம், சுக்கிரன் வீட்டுக்கு காரக கிரகம். அப்ப இடத்தை வாங்குவதற்கும் வீட்டை வாங்குவதற்கும் இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறீங்க, சிறப்பு. ஸோ வீடு கட்டி விற்பது, வீட்டை வாங்குவது, இடத்தை வாங்குறது, வீட்டை ஆல்டர் பண்றது, நிலத்தை வாங்குவது, காலி இடத்தை வாங்குவது. புதன் இருக்காரா? புதன் தான் காலி இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய்ங்கிறது வீட்டுக்குரிய நிலத்தை, ஒரு வீடு கட்டணும், அந்த இடம் வீடு, இந்த வீடு இடம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது செவ்வாய். ஸோ அது உங்களுக்கு யோகம். சார் நான் வீடெல்லாம் இப்ப கட்ட போறதில்ல, ஒரு காலி இடத்தை வாங்கி போட போறேன். அந்த காலி இடத்தை குறிக்கக்கூடியது புதன், அவரும் அங்கதான் இருக்கார். அப்போ வீடு, நிலம், இடம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுகிறது இந்த மகரத்துக்குன்னு சொல்லுவார். சார் வண்டி வாகனம் வாங்கலாமா? தாராளமா வாங்கலாம். சுக்கிரன் அங்க இருக்காரு, வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்கிரன் அங்க இருக்கார். உங்க ராசிலேயே, உங்க தலைமையிலேயே உட்கார்ந்துருக்கு, உங்க எண்ணத்திலேயே இருக்கும். அப்ப டூ வீலர் வாங்கலாமா? வாங்கலாம். ஃபோர் வீலர் வாங்கலாமா? வாங்கலாம். லக்ஸரி கார் வாங்கலாமா? வாங்கலாம். உங்களுடைய தகுதிக்கேற்ப நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா வண்டி வாகனத்தில் ஓட்டும் போது வித்தை காட்டலாமா? கூடாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடாது. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நான்காம் இடம் என்பது வீடு, அதாவது வாகனத்தை குறிக்கக்கூடிய அந்த இடம், வாகன காரக கிரகம் அங்க இருக்கு. எட்டாம் அதிபதியும் சேருது. அப்ப நான்கு எட்டு கனெக்ட் ஆகுது, நான்கு எட்டு வழி. அப்போ இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் வாகனத்துல வித்தை காட்டுறது எல்லாமே கூடவே கூடாது மகர ராசி என்பர்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப வேலை நல்லா இருக்கு, தொழில் நன்றாக இருக்கிறது, தொழில்ல ப்ரமோஷன், தொழில்ல அடுத்த ப்ரமோஷன் என்ன, கிளைகளை ஆரம்பிப்பது, உத்தியோகத்துல ப்ரமோஷன், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, படிக்கக்கூடிய விஷயங்களும் சிறப்பு, குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களும் சிறப்பு, வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
சார் நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். குரு அங்க இருக்கார். குரு நேர பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டு அப்படின்னு டச் பண்ணாலே அந்த இடம் வெளிநாடு, வெளி மாநிலம். ராகு ரெண்டுல இருக்கார். அப்போ வெளியூர், வெளி மாநிலத்துல பணத்தை சம்பாதிப்பதற்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மகரத்துக்கு உண்டு. அப்ப இந்த நான்கு கிரகங்கள் சேர்க்கை உங்க ராசியிலே இருக்கும்போது யோகத்தை தருமானா நிச்சயமாக யோகத்தை தரக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. உயர்வு பெறுகிறது, வீடு வண்டி வாகனங்கள் சிறப்பு பெறுகிறது, அதிகாரம் கிடைக்கப் பெறுகிறது, பாக்கியம் கிடைக்கப் பெறுகிறது. இப்படி நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மகரத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.